இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. குலாப் ஜாமுன் சாப்பிடணுன்னு ஆசைப்படும் போது மிக்ஸி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரெட் இருந்தால் போதும், நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்து கொடுத்துடலாம். பிகினர்ஸ் கூட இது ரொம்ப ஈஸியாக செய்துருவாங்க. இது அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் எட்டு துண்டு பிரெட் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிறேன். இதோட ஓரங்களில் நான் கட் பண்ணல, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இது போல் பிச்சு போட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இது காய்ச்சி ஆற வச்ச பால். அதிகமாக பால் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கால் கப்பு தான் பால் தேவைப்பட்டது. அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உருண்டை பிடிக்க வராது. இப்போ பாருங்கள், நல்லா உடச்சி கலந்து விட்டுட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போது கையாலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் நல்லா உடச்சி விட்டு இது நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கப்புறம் பால் சேர்க்க தேவையில்லை. இப்போது நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இதை ஊற வைக்கிறதுக்கு நம்ம சுகர் சிரப்பு செய்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இது நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். கம்பி பதம் தேவையில்லை, லைட்டாக பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இப்போது சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கூட வாசனைக்கு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முறை தொட்டு பாருங்கள். கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது. இதை இறக்கி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இதை பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜாமுன் செய்யணுமோ அந்த அளவுக்கு இதை உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்க போகிறேன். கையில் லேசாக நெய் தொட்டுட்டு இது போல் உருட்டிக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். கொஞ்சம் கூட வெடிப்புகள் இல்லாமல் அழகாக வருது.
இப்போது நம்மளோட உருண்டைகள்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம உருட்டி வச்ச ஜாமுனை இதில் ரெண்டு பேஜாக பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது பாதி மட்டும் இது போல் பரவலாக சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்த உடனே இது போல் மெல்ல மெல்லமாக கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் இது போல் கலந்து விட்டு வேக வச்சுக்கணும். நம்ம இதை பொரித்து வெளியில் எடுக்கிற வரைக்குமே ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை பொரிச்சுக்கணும். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து மேலேயும் பொரிஞ்சு வரும். இப்போது எல்லாமே பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். சுகர் சிரப்பில் இதை அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இது சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. சுகர் சிரப்பு ஆறி போயிடுச்சு அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணிக்கணும். நல்லா சூடாக இருக்கும்போது சேர்த்தாதான் நல்லா ஊறி வரும். இப்போ ரெண்டாவது முறையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாவது முறை சேர்த்ததுமே எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதையும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளோட இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. ப்ரெட்டை வச்சு இவ்வளோ சூப்பராக இந்த குலோப் ஜாமுன் செய்துட்டோம் பாருங்கள். இனிமேல் குலோப் ஜாமுன் சாப்பிட்ணுன்னா டக்குன்னு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்குது. அப்படியே வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் இதை டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.